வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பின்போது டிரம்ப் மிகுந்த கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டதாக ரஷ்யா கருத்து. ஜெலன்ஸ்கியை அடிக்காமல் ட்ரம்பும் துணை அதிபர் வான்சும் தங்களை கட்டுப்படுத்திக் கொண்டதாகவும் தகவல். உக்ரைன் போர் நிலவரம் குறித்து ஆராய இங்கிலாந்தில் பன்னாட்டு தலைவர்கள் கூட்டம். இங்கிலாந்து பிரதமர் கூட்டிய கூட்டத்திற்காக லண்டன் சென்றார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. சென்னை கொட்டிவாக்கம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் புதிதாக பதவியேற்ற டி எஸ் ஓ மகாலிங்கம் அவர்கள் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். தமிழக முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேந்தமங்கலம் மார்லிங் முதியோர் இல்லத்தில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்த நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான காசோலையை வழங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் புறநகர் மாவட்டத்திலிருந்து புதிதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். உக்ரைன் உயர்மட்ட குழுவினர் உடனடியாக வெளியேற வெள்ளை மாளிகை அதிகாரிகள் உத்தரவு. சந்திப்பின் போது அதிபர் டிரம்புடன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பாதியில் வெளியேறியதன் எதிரொலி. கே எம் டி கே கோவை கிழக்கு மாநகர மாவட்டத்தின் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் கிழக்கு மாநகர அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஞானமணி கல்லூரியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் எஸ் உமா ஐ ஏ எஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பணி நியமன ஆணைகளை வழங்கினர். சீனாவில் உள்ள குயின் லிங் மலையில் காணாமல் போன பதினெட்டு வயது நபர் கையில் எடுத்துச் சென்ற டூத் பேஸ்டை உட்கொண்டு தனது உயிரை காப்பாற்றியுள்ளார். பத்து நாட்கள் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்தவரை தீவிர தேடுதலுக்கு பின் மீட்புக் குழுவினர் மீட்டுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.